ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் சுவாமிகள் இளம் வயதிலேயே ஆகார நியமம் கொண்டு உப்பு, புளி, காரம் நீக்கிய உணவையே உண்டார். இருப்பினும் ஒரு முறை சுவாமிகளுக்கு திடீரென்று வாந்தி பேதி ஏற்பட்டது. அது ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மூன்று நாட்கள் வரை சுவாமிகளை அவதிக்குள்ளாக்கியது. இதனால் சுவாமிகள் சக்தியற்றவராய் அவரது தேகம் செயலற்றதாய் கீழே விழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நேர்ந்தது. அசைவற்று கிடந்த சுவாமிகளை பார்த்த அம்மையார் ஸ்ரீமதி காளிமுத்தம்மாள் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தார். இந்த நிலையிலும் சுவாமிகள் செவ்வேற்பரமனின் திருவடியை சிந்தையில் முழுதுமாக நினைத்தவராய் இருந்தார். இரவு நேரத்தில் அம்மையாருக்கு கவலை மிக அதிகமாகி சுவாமிகளுக்கு ஏதோ ஆகி இருக்குமோ என்று எண்ணி வருந்தி அழத் தொடங்கினார். அது மட்டுமல்ல, மயக்கம் வந்து கீழேயும் விழுந்தார். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. காவி உடை அணிந்த ஒரு துறவி அங்கு தோன்றினார். நெற்றி நிறைய திருநீரும் கழுத்தில் ருத்ராட்சமும் தோன்ற காட்சியளித்தார் அந்த பெரியார். வந்தவர் தமது கரத்தில் இருந்த பிரம்பினால் அந்த அம்மையாரை தட்டி எழுப்பி, நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? அவன் மரணம் அடைந்தான் என எண்ணாதே. நீண்ட ஆயுள் அவனுக்கு உண்டு. மாடத்தில் உள்ள திருநீற்றை கையில் வைத்துக்கொள். நான் அவனை விட்டு அகலவில்லை என அவனது காதில் கூறு. அவன் கண் திறந்து எழுந்து விடுவான். அவனது நெற்றியில் திருநீற்றை பூசு. நோய் அடியோடு அவனை விட்டு நீங்கிவிட்டது என கூறு என்று அறிவுறுத்தி வந்த பெரியார் மறைந்தார். பெரியவர் கூறிய வண்ணமே அம்மையார் செய்தார். திருநீறு பூசினார். சுவாமிகள் உறக்கத்தில் இருந்து எழுந்தது போல் எழுந்தார். சுவாமிகளுக்கு ஏற்பட்ட வாந்தி பேதி என்ற வமன பேதி நோய் அடியோடு நீங்கி சுவாமிகள் நலம் பெற்றார். சுவாமிகள் வாழ்வில் நிகழ்ந்த இந்த நிகழ்வை பொன்மயிர்கண்ணி என்ற பகுதியிலே இந்த திருநீற்றை பற்றி சுவாமிகள் கூறுவதை நாம் இப்பொழுது கேட்போம். தேம்பருகு சந்தமத்தர் தேடியிட மார்க்கமின்றி சாம்பல் இட்டு மையல் தந்த சாமி எங்கே பொன்மையிலே, என்னை மறவாது இருத்தியன கைமருந்து தன்னையிட்ட சாமி சதி செய்வானோ பொன்மையிலே, நாட்டம் இருக்கவென்று நாடி வந்து மாயத்தோல் போட்டதுரை என்னை விட்டு போனதிங்கே பொன்மையிலே, பூமனத்தை நாடாமல் போட்ட பொடிக்காரன் இன்னும் தாமதம்தான் செய்தால் சகிப்பேனோ பொன்மையிலே.
ஆம் நண்பர்களே, முருகப்பெருமான் நினைத்திருந்தால் சந்தனம் அத்தர் போன்றவற்றையெல்லாம் சாமிகளுக்கு கொடுத்திருக்க முடியும். ஆனால் விபூதிதான் வினைகளை தீர்க்க வல்லது என்பதை உணர்த்துவதற்காக தேம்பருகு சந்தம் அத்தர் தேடி இடம் மார்க்கமின்றி சாம்பல் இட்டு திருநீரிட்டு விபூதி இட்டு மையல் தந்த இந்த திருநீற்றை அணிவித்த காரணத்தினாலே சுவாமிகள் முழுமையாக முருகப்பெருமானுக்கு ஆட்பட்டு தவம் செய்து ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தாறு பாடல்களையும் நமக்கு வழங்கி நம்மையும் நெறிப்படுத்தி சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்துகிறார். அதனால் திருநீற்றை நாமும் அணிந்து உய்வு பெறுவோம். வாரீர். நன்றி, வணக்கம்.